Makkal Thilagam தன் தாய் சத்யபாமாவை தவிர நாட்டில் உள்ள அனைத்து தாய்க்குலங்களையும் தன் தாயாக பாவித்து அன்பு செலுத்துவார்.
நான் உங்கள் வீட்டு பிள்ளை, இது ஊர் அறிந்த உண்மை.
ஆமாம், மக்கள் அவருடைய பிள்ளையாக நினைக்கிறார்கள். மக்கள் திலகம் பெரியவர்களுக்கு மட்டுமல்ல, குழந்தைகள், பள்ளி மாணவர்கள், மழலைகள் எல்லோருக்காகவும் பாடல்களை எழுத வைத்திருக்கிறார். அந்த பாடல்கள் இவர் வாயிலிருந்து வரும்போது இவர் பாடுவது போல் அறிவுரை கூறுவது போல் அமைந்திருக்கும். ம- மழலைக்காக மக்கள் திலகம் சில பாடல் வரிகளை கேட்போம்.
நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே, நம் நாடென்னும் தோட்டத்திலே நாளை மலரும் முல்லைகளே. கேளம்மா சின்ன பொண்ணு கேளு, உன் கேள்விக்கு பதிலை சொல்வேன் கேளு. தம்பிக்கு ஒரு பாட்டு, அன்பு தங்கைக்கு ஒரு பாட்டு. தம்பிக்கு ஒரு பாட்டு, அன்பு தங்கைக்கு ஒரு பாட்டு. வாழ்வில் நம்பிக்கை வளர்வதற்கு உதவும் நான் சொல்லும் கதை பாட்டு.
மனிதன் பிறக்கும் போது மனிதன் பிறக்கும் போது பிறந்த குணம் போக போக மாறுது.
திருடாதே பாப்பா திருடாதே, செய்கையை மாத்து சிறுசாயிருக்கையில் திருத்துக்கோ, தவறு சிறுசாயிருக்கையில் திருத்துக்கோ. தெரிஞ்சும் தெரியாம நடந்திருந்தா அது திரும்பவும் வராம பாத்துக்கோ. தெரிஞ்சும் தெரியாம நடந்திருந்த செய்கையை மாத்து சிறுசாயிருக்கையில் திருத்துக்கோ, தவறு சிறுசாயிருக்கையில் திருத்துக்கோ. தெரிஞ்சும் தெரியாம நடந்திருந்தா அது திரும்பவும் வராம பாத்துக்கோ. தெரிஞ்சும் தெரியாம நடந்திருந்தா அது திரும்பவும் வராம பாத்துக்கோ. திருடாதே.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.